ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே எடுத்த விளாக். நம்ம வீட்டில் சண்டே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கடலைப்பருப்பு போட்ட கூட்டு, சாதம், மிளகு ரசம் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் வெளில போகலான்னு சொல்லிட்டு போனால் இப்படி ஒரு இடம் நம்ம புட்லூரில் இருக்காங்க. மழைக்கு இந்த ஆறு நல்லா தண்ணியெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. வெயிலில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து அப்படியே டைமண்ட் மாதிரி மினுக்குது. நீங்களே பாருங்களேன், அதை அவ்வளோ அழகாக இருந்துச்சு நேரில் பார்க்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து கிளம்பிட்டு இருந்தா. எங்கடா போகிறேன்னு கேட்டதுக்கு டான்ஸ் ரிஹர்சல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொன்னா. சரி போயிட்டு வரேன்னு சொன்னேன். ஈவினிங் வந்து என் சின்ன பொண்ணு வந்து பாப்கார்ன் வேணும் பாப்கார்ன் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கா. சரி அவளுக்கும் சொல்லிட்டு பாப்கார்ன் ரெடி பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் நம்ம சாப்பிடக்கூடிய அதே சீஸ் ஃப்ளேவரில் இருக்கும். இந்த ஒரு பவுடர் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஹரிமால சீஸ் பவுடர் வந்து அவைலபிளாக இருக்கும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும். நைட்டு பார்த்திங்கன்னா நானும் என் பொண்ணும் வந்து மருதாணி வச்சுட்டு இருந்தோம். காலையில் பார்த்தா சூப்பராக செவந்து வந்துருச்சு. காலையில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு டீ போடுற கேப்பில் ராக்கி பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கிறான். அண்ட் இது மண்டே மார்னிங் எடுத்தது. இன்றைக்கி பசங்களுக்கு தக்காளி சாதம் சுண்டல் வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.